கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கும் நாளில் கூட பாபி மேக்ஃபெரின் என்பவரை குறித்து பலர் அறிந்திருக்கலாம். அவர் யாருன்னு சொன்னால் அமெரிக்க நாட்டுக்காரர், சிறந்த பாடகர், பாடல் எழுதுவதில் அவர் வல்லுநர் என்று சொல்கிறார்கள். அவர் எழுதிய பாடல்கள் பல உண்டு. ஆனால் அவர் எழுதிய பாடல்களிலே தனி சிறப்பு பெற்ற ஒரு பாடல் எது என்றால் கவலைப்படாதே சந்தோஷமாயிரு, கவலைப்படாதே சந்தோஷமாயிரு, Don't worry be happy, don't worry be happy என்ற பாடலை அவர் எழுதிய அந்த பாடல் பிரியமானவர்களே, அமெரிக்கா நாடு முழுவதுமாக அந்த பாடல் அநேகருடைய நாவுல பாடப்பட்டது, சிறப்பு பெற்றது. ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருடம் அமெரிக்க அதிபதி தேர்தலில் ஜார்ஜ் டபிள்யூ புஷ் அவர்களுடைய தந்தை ஜார்ஜ் எச் டபிள்யூ புஷ் அவர்கள் போட்டியிட்ட போது இந்த பாடலைத்தான் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு ஒரு கருத்து பாடலாக வைத்து அவர் பிரச்சாரம் செய்தார் என்று பார்க்கிறோம். கவலைப்படாதே சந்தோஷமாயிரு, don't worry be happy அப்படின்னு சொல்லி தான் அவர் ஓட்டு கேட்டார்னு பார்க்குறோம் அமெரிக்காவில். யாரு? எச் டபிள்யூ புஷ் அவர்கள். அந்த பாடல் அமெரிக்காவில் மட்டுமல்ல, அமெரிக்க மக்கள் மட்டும் பாடவில்லை, அது உலகம் முழுவதும் அநேகரை கவர்ந்து இழுத்த ஒரு பாடலாக பாடப்பட்டது. இன்று கூட அந்த பாடல் பழமையான ஒரு பாடலாக இருந்தாலும் கூட don't worry be happy என்று அந்த பாடல் இன்றும் பலரால் பாடப்பட்டு வருகிறதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் பிரியமானவர்ல, பாபி மெக்ஃபரின் இந்த பாடலை எழுதினாரில்ல, கவலைப்படாதே சந்தோஷமாயிரு, don't worry be happy. ஆனால் இந்த பாடலை எழுதிய அவருக்கே இந்த பாடல் சாத்தியமானதா, அர்த்தமுள்ளதாக, அவருடைய வாழ்க்கையில கவலை இல்லாமல் சந்தோஷமாக வாழ முடிந்ததா, சந்தோஷத்தை கொண்டு வந்ததா, ஆனந்தத்தை கொண்டு வந்ததா, சாந்தியை அவருடைய மனதிற்கு கொண்டு வந்ததா என்றால் அதுதான் இல்லை பிரியமானவர்களே, அதான் இல்லை. ஏன்னா கவலைப்படாத சந்தோஷமாயிருன்னு பாட்டு எழுதி எல்லாரையும் சந்தோஷப்படுத்தினாரு. ஏன் அமெரிக்க அதிபராக நிற்க போற எச் டபிள்யூ புஷ் அவரையே அந்த பாடல் கவர்ந்து இழுத்தது. ஆனால் பிரியமானவர்களே, பாடல் எழுதிய அந்த பாடகருக்கு, அந்த பாடல் வல்லுநருக்கு அந்த பாட்டு பயன்படவில்லை. காரணம் என்னவென்றால், கவலைப்படாதே சந்தோஷமாயிரு என்று அந்த பாடலை எழுதினார், பாடினார், பரப்பினார். கடைசியில முடிவு என்னன்னு சொன்னா அவருக்கே சந்தோஷம் இல்லை. ஒரு நாள் அவர் தற்கொலை செய்து உயிரை விட்டார் என்று பார்க்கிறோம்.
எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகில் இருநூத்தி நாற்பத்தைந்து நாடுகள் இருந்த போதிலும் கூட மனிதன் இங்கும் அங்குமாக ஓடுகிறான் சந்தோஷத்திற்காக, சமாதானத்திற்காக. ஆனால் இரநூத்தி ஐம்ப நாற்பத்தைந்து நாடுகள்லையும் நீங்கள் மக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னு சொன்னால் சந்தோஷங்கத்தா சமாதானங்கத்தான்னு சொல்லி கேட்டால் அநேகருடைய பதில் அதை தாங்க தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுவார்கள். டிவியில் சில டைமில் விளம்பரம் போடுவாங்கன்னு வச்சுங்களேன். ஃப்ரான்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வக்காஸ் டைம், அதாவது விடுமுறை நாட்களுக்கு முன்பாக விளம்பரம் போடுவாங்க. சொர்க்கத்தை நீங்கள் காணலாம், சொர்க்கத்தை நீங்கள் அனுபவிக்கலாம், இன்பத்தை மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம், இந்த நாட்டுக்கு போங்க, அந்த நாட்டுக்கு போங்க, இந்த நாட்டை பாருங்கன்னு சொல்லிட்டு விளம்பரம் போடுவாங்க. பல தீவுகளை காண்பிப்பார்கள். லீல் மொரிஸு, ரெய்னியோ, மால்தீவு, இப்படி மதகஸ்கா தீவு, இப்படி பல ஊர்களை பல நாடுகளை அந்த இயற்கை காட்சிகளை காண்பித்து மக்களை கவர்ந்து இழுப்பார்கள். அது ஒரு ப்ரொமோஷன், அது ஒரு மார்க்கெட்டிங், டூரிஸ்ட் டூரிசம் மார்க்கெட்டிங். அதாவது டூரிசம் ட்ராவல் மேனேஜ்மெண்ட் மூணு வருஷம் படித்தேன் நான். அப்போ ஒரு மார்க்கெட்டிங் செய்வாங்கன்னு வச்சுங்களேன், அருமையாக மார்க்கெட்டிங் செய்வாங்க. ஒவ்வொரு நாடுமே அந்த டூரிசம் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க மார்க்கெட்டிங் செய்வாங்க. ஏன் பாண்டிச்சேரியை கூட இன்று மார்க்கெட்டிங் செய்து செய்து சுற்றுப்புறங்களில் இருக்கிறவங்க எல்லாருமே சனி ஞாயிறு வந்து பாண்டிச்சேரியில் குவிகிறார்கள். ஏன்னா கடலோரம் பக்கத்திலே இருக்குது. ஆனால் பிரியமானவர்கள, தற்காலிகமான ஒரு இன்பம், தற்காலிகமான ஒரு மகிழ்ச்சி, தற்காலிகமான ஒரு சந்தோஷம் மனிதன் தேடுகிறான், அனுபவிக்கிறான். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையில நிரந்தரமாக சமாதானமும் மகிழ்ச்சியுமா இருக்கிறது என்றால் இல்லை. இந்தியாவில் பக்கத்தில் இருக்கிற மாலத்தீவை நீங்கள் எடுத்துங்கன்னு சொன்னால் அநேக செல்வந்தர்கள் வாழ்கின்ற ஒரு நாடு, செல்வம் வைத்திருக்கின்றவர்கள் வாழ்கின்ற ஒரு நாடு, பார்ப்பதற்கு இயற்கையான ஒரு நாடு. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு ஆட்சியில் இருந்த போதிலும் கூட சுதந்திரம் பெற்று தேர்தலை அனுபவித்த ஒரு நாடு, ஜனாதிபதியும் கூட தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்று பார்க்கிறோம். ஆனால் அங்கு வாழ்கின்ற மக்கள்கிட்ட நீங்கள் போய் கேட்டீங்கன்னு சொன்னால், எங்க இப்படிப்பட்ட ஒரு மாலத்தீவில் இப்படிப்பட்ட ஒரு இயற்கையான இடங்களில் வாழ்கிறீங்களே, உங்களுக்கு சந்தோஷங்கத்தா, எல்லார்கிட்டையும் பணம் இருக்குதா, உங்கள்கிட்ட சந்தோஷங்கத்தா அப்படின்னு கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் ஒவ்வொரு நாளும் பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னால், அந்த தீவு சின்ன சின்ன குட்டி தீவுகளாக சுற்றி இயற்கை காட்சிகளோடு இருந்த போதிலும் கூட அவர்களுக்கு ஒரு பயம் என்னன்னு சொன்னால், என்றைக்கு இந்த கடல் உள்ளே வந்து இந்த ஊரையே வாரி கொண்டு போய்விடுமோ என்ற ஒரு பயம். ஏன்னா மூன்றரை நான்கு அடி உயரம்தான் கடல் மட்டத்திலேருந்து அந்த ஊரே இருக்குது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த மக்கள் இப்போ என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஒரு செயற்கையான ஒரு மாலத்தீவை உருவாக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா இயற்கை அழிவிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள.
பிரியமானவர்களே, இன்றைக்கு மனிதன் சமாதானத்திற்காக சந்தோஷத்திற்காக பல காரியங்களை முயற்சி செய்கிறார்கள். நடிகர்களும் முயற்சி செய்கிறாங்க, விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களும் முயற்சி செய்கிறாங்க, அரசியல்வாதிங்க முயற்சி செய்கிறாங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்கள் முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அவர்களிடம் போய் நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னால் நிம்மதியே இல்லைங்க, சமாதானமே இல்லை, தூக்கமே இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷரு, சுகரு, இப்படி பல வியாதிகளை பட்டியல் போடுவார்கள். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது முப்பத்தைந்து வயதிலேயே பலர் வியாதியை பட்டியல் போடுறாங்க, இந்தந்த வியாதியெல்லாம் எனக்கு இருக்கிறது என்று. ஆனால் வேதம் தெளிவாக பதிவு செய்திருக்கிறது, என்னுடைய சந்தோஷத்தை என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன் என்று யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்ததே ஒரு நற்செய்தி, வந்ததே மனிதனுக்கு ஒரு சமாதான மகிழ்ச்சி. ஏன்னா ஆண்டவர் பிறக்கும்போது இந்த உலகத்திற்கு நற்செய்தி மாத்திரமல்ல, மனிதன் மனிதனுக்குள்ளாக மகிழ்ச்சி, மனிதன் மனிதனுக்குள்ளாக உறவு, இதைத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு இந்த பூமியில கொண்டு வந்தது என்று பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு பிரியமானவர்களே, பாடல்கள் பல வருகிறது, சினிமாக்கள் பல வருகிறது, காலங்காலமாக பல சூப்பர் ஸ்டார்கள் நடிகர்கள் வருகிறார்கள், மக்களை மகிழ்விக்க வருகிறார்கள். ஆனால் உண்மையாலுமே மக்கள் மகிழ்ந்தார்களா என்றால் இல்லை. இன்னைக்கு லட்சக்கணக்கில் விஜய்க்கு ரசிகர் இருக்கலாம், லட்சக்கணக்கில் அஜித்துக்கு ரசிகர் இருக்கலாம், ரஜினிக்கு ரசிகர் இருக்கலாம், அர்னால்டு, இப்படி ஹாலிவுட்டு, போலிவுட்டு, ஹோலிவுட் எந்த வுட்டாக இருந்தாலும் இப்படி பல நடிகர்கள் மக்களை சந்தோஷப்படுத்த வருகிறார்கள். ஆனால் ரெண்டரை மணி நேரம் மூன்று மணி நேரம் ஒரு சினிமாவை பார்த்து விட்டு வெளியே வரும்போது அவன் புலம்புகிறான், ஐயோ என்ன செய்வேன் நான், சாப்பாட்டுக்கு என்ன செய்வேன், துணிமணிக்கு என்ன செய்வேன், பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட என்ன பண்ணுவேன், வீட்டு வாடகை கட்ட என்ன பண்ணுவேன், வேலை எப்படி எனக்கு கிடைக்கும், ஐயோ இந்த வியாதி எனக்கு எப்படி போகும், ம மருத்துவம் செய்ய காசு இல்லையே, மாத்திரை வாங்க காசு இல்லையே, இப்படி மனிதன் புலம்புகிறான் புலம்புகிறான் புலம்புகிறான். ஆனால் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன உண்மையான அந்த சமாதான மகிழ்ச்சியை மனிதன் ஒருவேளை நோக்குவானானால் கண்டிப்பாக என்னுடைய சமாதான சந்தோஷம்னு சொல்றார் ஆண்டவர். அதுதான் முக்கியமான ஒரு கருத்து. அதை தான் இன்றைக்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எனவே பிரியமானவர்களே, சினிமாவோ நடிகர்களோ அரசியல் தலைவர்களோ விளையாட்டு வீரர்களோ பாடர்களோ பல பாடல்கள் பலர் எழுதினாலும் கவலைப்படாதே சந்தோஷமாயிருன்னு எழுதலாம். ஆனால் மனிதனுக்குள்ளாக கவலையை நீக்கி உண்மையான சந்தோஷத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் கொடுக்க முடியும். அதாவது ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒன்றாந்தேதி பல தீர்க்க தரிசன என்ற ஒரு பெயரில் பொய்யான தீர்க்க தரிசனங்களை பல பாஸ்டருங்க, பல போதகருங்க, பல ஸ்தாபன ஊழியருங்க சொன்னாங்க. தமிழ்நாட்டில் உலகம் முழுவதும் சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் என்ன ஒரு விசேஷம்னா, இவருக்கு சொன்னதை அவருக்கு சொல்ல மாட்டார் ஆண்டவர், அவருக்கு சொன்னதை இவருக்கு சொல்ல மாட்டார். அதான் எனக்கு ஒரு கேள்வி, உங்ககிட்டே நான் விடுறேன், ஒரு நாளைக்கு அதை நான் கொண்டு வர, சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் ஒரு தேசத்துக்கு உலகத்திற்கு ஒரு தீர்க்க தரிசனத்தை கொண்டு வந்தாருன்னு சொன்னால், வருகின்ற காரியத்தை முன்கூட்டியே ஒரு மனுஷன்கிட்ட கடவுள் சொல்வாருன்னா ஒரே மாதிரி தான் சொல்லுவார். ஆனால் ஒவ்வொருவரும் வித்தியாசம் வித்தியாசமாக சொல்கிறாங்க. இதுலேருந்து தெரிஞ்சுக்கங்க, அவ்வளவும் பொய் தீர்க்க தரிசனம், அவ்வளவும் பொய் புரட்டுகள். ஏன்னா புகழ், விளம்பரம், பணம், இதுக்காகத்தான் இந்த பொய் உருட்டுகள். ஆனால் இவர்கள் சொல்லுகின்ற அந்த தீர்க்க தரிசனத்தில் இவர்கள் பாடுகின்ற அந்த ஆசீர்வாத வாக்குத்தத்த பாடல்னு ஒன்னாந்தேதி ஒன்னாந்தேதி பாடுறாங்க பாருங்களேன், வருஷத்துலையும் சரி மாசத்துலையும் சரி பாடுறாங்களே, இவர்கள் எழுதுனாங்களே சந்தோஷமாயிரு, இப்படி கொட்டம் அப்படி கொட்டம், இப்படி பெருகும், இப்படி வரும், ரெட்டிப்பு ஆயிரம் மடங்கு இதுன்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் வரும் அப்படின்னு பாடுற அந்த பாடகர்கள் அந்த போதகர்கள் ஊழியர்கள்ட்ட கேட்குறேன், இப்படிலாம் கொட்டும் வரும்னா நீங்கள் காணிக்கை பெட்டியும் எடுக்க தேவையில்ல, தசம பாவம் கேட்க தேவையில்ல, ஸ்தாபனத்துக்கு ஆன்லைன்லேயும் காசு அனுப்புன்னு விளம்பரம் பண்ண தேவையில்ல, எல்லாத்தையும் மூடிடலாம்ல, நீங்களே ரூமுக்குள்ளே கேட்டு பெற்றுக்கொள்ளலாம்ல. யோசிச்சு பாருங்க. அப்போ மக்களை தயவு செய்து விழிப்புணர்வு அடையுங்கள். உண்மையான மகிழ்ச்சி, உண்மையான சமாதானம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் தான் இருக்கிறது என்று பல தேவ மனிதர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை சுருக்கமாக சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன். ஒன்னொன்னையும் விளக்கணும்னா நேரம் போயிடும். வில்லியம் ஹென்றி என்ன சொல்கிறாரு, மாத்யூ ஹென்றி என்ன சொல்கிறாரு, டேவிட் டிக்சன் என்ன சொல்கிறாரு, கேரி வில்லியம்ஸ் என்ன சொல்கிறாரு, ஆனோன்னு என்ன சொல்கிறாரு, இவங்கெல்லாம் தேவ மனிதர்கள். பல ஆண்டுகளாக பல தேவ மனிதர்கள் தேவன் கொடுக்கின்ற சமாதான மகிழ்ச்சியை குறித்து தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு பல போலி போதகர்கள், பல போலியான நடிகர்கள் இன்றைக்கு இந்த உலகத்தில் வந்து என்ன செய்கிறாங்க, போலியான சமாதானத்தை கொடுக்குறாங்க. விசுவாசியின் ஆத்துமாவில் பிரதிபலிக்கும் தேவனுடைய புன்முறுவலே சமாதானம். வில்லியம் ஹென்றி சொல்றாரு, தேவனுடன் சமாதானமாய் இராதவர்களுக்கு இவ்வுலகில் சமாதானத்தை அனுபவிக்க முடியாது. மேத்யூ ஹென்றி சொல்றாரு, நம் கிரியைகளில் அல்ல, மாறாக கிறிஸ்துவிடமே உண்மையான சமாதானம் உள்ளது என்று சொல்றாரு டேவிட் டிக்சன். சமாதானத்தை காசு கொடுத்து கடையில் வாங்க முடியாதுப்பா, அது கிறிஸ்து நமக்கு அருளும் ஈவு கிருபை என்று கேரி வில்லியம்ஸ் சொல்றார். கிறிஸ்து நம் மனதை ஆளும்போது நம் வாழ்நாட்களை சமாதானமாய் ஆளுகை செய்யும் என்று ஆனோன் சொல்றார்.
எனவே பிரியமானவர்களே, சமாதானம் என்பது போராட்டமில்லாத வாழ்வு அல்ல. அதன் நடுவிலும் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் தேவன் பேரில் பற்றுதலாய் நம்பிக்கையாய் இருப்பதுதான் சமாதானம். மறுமாக சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். சமாதானம் என்பது போராட்டம் இல்லாத வாழ்க்கை அல்ல, போராட்டம் உள்ள வாழ்க்கைதான். ஆனால் உண்மையான சமாதானம் என்பது, தேவன் கொடுக்கிற சமாதானம் என்பது போராட்டத்தின் நடுவில், சோதனையின் நடுவில், பாடுகளின் நடுவில் நம்முடைய இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் தேவன் பேரில் நம்பிக்கை வைத்து நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தையை அபியாசப்படுத்தி அந்த வார்த்தையின்படி நாம் வாழும்போது அந்த உண்மையான சமாதானத்தை இந்த பூமியில அனுபவிக்க முடியும். எனவே பாடல் எழுதுகிறவர்களால் சமாதானம் கொடுக்க முடியாது. இன்றைக்கு கிறிஸ்தவத்திலையும் உலகத்திலையும் நடிகர் பாடுறாங்களே, அதனாலையும் சமாதானம் வந்துடாது. சினிமா சீரியல் பார்ப்பதனாலையும் சமாதானம் மகிழ்ச்சி வந்துடாது. ஒரே ஒரு வேலை மட்டும்தான் நீங்கள் நானும் செய்யணும். ஆண்டவருடைய வார்த்தையில நம்பிக்கை வைத்து அந்த வார்த்தையின்படி நம் வாழ்க்கையை அமைத்து கொள்ளும்போது உண்மையான சமாதானத்தை நீங்களும் நானும் அனுபவிக்க முடியும் என்று வேதம் பதிவு செய்கிறது. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, எத்தனோ மனிதர்கள் சமாதானத்தை குறித்து சந்தோஷத்தை குறித்து பாடல் எழுதினார்கள், பாடினார்கள். ஆனால் உண்மையான சமாதான சந்தோஷத்தை அவர்கள் அனுபவிக்காமல் மரித்து விட்டார்கள். ஆனால் நீர் வந்து உண்மையான சம்போ சந்தோஷம் சமாதானத்தை எங்களுக்கு நீர் கொடுத்தீர். சிலுவையின் மூலமாக அதை நிறைவேற்றினீர். அந்த சமாதான சந்தோஷத்தை நாங்கள் உண்மையாக அனுபவிக்க உம்முடைய வார்த்தையை நாங்கள் உட்கொண்டு அதன்படி வாழும்போது, உம்மில் நிலைத்திருக்கும் போது அந்த சமாதானத்தை இந்த பூமியில நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.